புண்ணியவான்களுக்குத்தான் வருது, பாவிகளுக்கு வரவே இல்லை. புண்ணியவான்களுக்கு தான் பலகீனங்களை உணர்கிறான். பாவிகள் பலகீனம் உணரமாட்டான். எங்கே பசுமையாக இருக்கோ அதே தான் பார்ப்பான். நான் வாடி விழுந்த மலர்களை தான் பார்த்திருக்கிறேன். கொத்து செடியில் இருக்க மலர்ந்த மலர்களை பார்ப்பேன். மறுநாள் அதே நாள் அந்த செடியை கொத்து கொத்தாக ரோஜா மலர்களும் மல்லிகை மலர்களும் பார்த்திருக்கிறேன். நறுமணமாக இருக்கும். முதல் நாள் பார்ப்பேன். அதே செடியை மறுநாள் பார்க்கும்போது கீழே இந்த பூவெல்லாம் உதிர்ந்து கிடக்கும். இதையும் பார்ப்பேன், அதையும் பார்ப்பேன். முதல் நாள் மலர்ந்த மலர்களுக்கு கீழே உதிர்ந்திருக்கும், அங்கே வாடை இருக்காது. மறுநாள் வரக்கூடிய மலர்கள் நறுமணத்து அழகாக இருக்கும். இது நாளைக்கு விழத்தான் போகுது, இது நிலைமை வரத்தான் போகுது. ஆக பலகீனங்களை புரிந்து கொள்வதற்கு என்ன வேண்டும்? ஜீவகாருண்ய ஒழுக்க வேண்டும். ஒரு மனிதனை எப்போதும் பார்ப்பது ரோட்டில் சாலையில் தெருவில் செல்லும்போது, ரோட்டில் செல்லும்போது எதிரே வரக்கூடியவனை பல்வேறு வகையாக. அதான் சொல்கிறேன், சில இளைஞர்களை பார்க்கும்போது, சில பெண்களை பார்க்கும்போது தேவர்களும் கொண்டு மயங்கத்தக்க அழகு இருக்கும். அப்படியா? சில இளைஞரை பார்க்கும்போது தூள்காலை போல் இருப்பான். அது உண்மைதான், இது உண்மைதான். பக்கத்து வரான 90 வயசுல தடாலிக்கிட்டு இருக்கான், அதுவும் உண்மைதான், இதுவும் உண்மையே, அது உண்மையே. அது என்னாச்சு கலவை, என்னாச்சு என்னாச்சு? ஒரு எத்தனை வருஷம் தாயா, 6 மாதமாக இது படுக்கையாக இருந்தார், செத்து போயிட்டார்னா. இந்த செய்தியை கேட்டுக்கிட்டே இருக்கணும். இரண்டையும் பார்க்கணும், பசுமையும் பார்க்கணும், அதுக்கு பலகீனத்தையும் பார்க்க வேண்டும். இதுக்கு என்ன வேண்டும்? ஜீவகாருண்ய ஒழுக்கத்துக்கு அறிவு வேண்டும். இப்போ ரெண்டையும் பார்த்து உணரக்கூடிய அறிவு வேண்டும். பசுமையும் பார்க்கிறான், முன்னே முதல் நாள் மலர்ந்த மலர்களை பார்க்கிறான், அதே மலர்கள் மறுநாள் கீழே உதிர்ந்திருப்பதையும் பார்க்கிறான். நீ உதிர்ந்திருப்பதை பார்க்கவே மாட்டேன். முதல் நாள் மலர்ந்த மலர்கள் தான் பார்த்து உனக்கு பார்த்திருக்கிறா, பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிற, மலர்ந்த மலரை கண்டு ரசிச்சிருக்கிற. மறுநாள் கீழே உதிர்வதை கண்டு உனக்கு தெரியாது, கீழே உதிர்ந்து கிடக்கும், அது நறுமணம் இருக்காது. இதையும் பார்க்கக்கூடிய அறிவு உள்ளவன் தான் கடவுள் தன்மை அடைவான்.